வணக்கம். இனிய நியூஸ் அண்ட் ரீல்ஸ்க்காக உங்கள் கார்த்திக். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்க் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். ஏற்கனவே வந்து அந்த கேஸ் வந்து ஃபைனல் ஆகி போச்சுன்னு போட்டிருப்பேன். சில கமெண்ட்ஸ்லாம் வந்து thank பண்ணி ஒரு சில கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கும். சார் அது வந்து thank பண்ணி வந்திருக்கும். இன்னும் சில பேர் வந்து ஒரு சிலர் வந்து இப்போ வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை இல்லை அது மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லி போட்டிருப்பீங்க. ஏன்னா அவங்க ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய மனநிலை அந்த மாதிரி இருக்குது, சொல்லிகிட்டே இருக்காங்க முடியலன்ற ஒரு ஆதங்கம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கு ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இது வந்து உங்களுக்கு இந்த ஆர்டர் கோர்ட் ஆர்டர் வரட்டுன்னு சொல்லியிருந்தேன். கோர்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஸோ கோர்ட் ஆர்டரில் வந்து கிட்டத்தட்ட 26 27 பக்கம் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஆமாம், கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது என்ன கொடுத்துருக்குறாங்கன்றத நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோர்ட் ஆர்டரை உங்களுக்கு தள்ளி காமிக்கிறேன் பாருங்கள். சரிங்களா? பார்த்துக்குங்க. நீங்கள் வழக்கு எண் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோர்ட் ஆர்டர் கிடைக்கும். என்னென்ன ப்ரே பண்ணாங்க, என்னென்ன விஷயம் நடந்துச்சு எல்லாமே இதில் இருக்குது. போட்டிருக்காங்க அப்புறம் ஆர்டரு யார் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் இதை அனுப்பணுன்றதுக்கான விஷயத்தை தான் மேலே உங்களுக்கு ஷோ பண்ணி காமிச்சிருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த ஆர்டரை வந்து சென்ட் பண்ணணுன்றதுக்காக, யார் யாருக்கு இந்த கேஸ் சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்கன்றதையும் மென்ஷன் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இதுதான் விஷயம். ஸோ இது ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்தோன்னா படித்து பாருங்கள். இல்லை ஆல்ரெடி என்னுடைய பழைய வீடியோலாம் பழைய நம்பர் ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு வேணால் நீங்கள் 9487001304 அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு please order sir, please order sir போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆர்டர் நான் சென்ட் பண்ணி விட்றேன். சரிங்களா? நீங்கள் இல்லைன்னு டவுன்லோட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்தது டாபிக் உள்ள போயிடலாம். இல்லை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதை நான் தமிழாக்கம் பண்ணி சில விஷயத்தை மட்டும் தமிழாக்கம் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் ஃபுல்லாக இல்லாமல் எது தேவையோ அதை மட்டும் நான் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த விஷயத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து அதாவது நம்ம மதுரை மெட்ராஸ் கோர்ட்டில் கேஸ் நடத்தி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த கமிட்டி வந்து அவங்களால முடிஞ்ச வேலைகளை செஞ்சு வச்சுருந்தாங்க. பட் ஆனால் வந்து நிறைய அமௌண்ட்டு வேணும், நிறைய பேர் வந்து பணம் போடணும் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சரி என்னால் இது இந்த காலதாமதம் ஆகுது, அதனால் நாங்கள் கொஞ்சம் இது பெரிய ப்ராசஸாக இருக்குது, எங்களால் பண்ண முடியாதுன்றதுனால அவங்க மறுபடியும் டிஎன்பிடி டிரான்ஸ்பிட் கோர்ட்டுக்கு நீங்கள் அங்கே மாற்றி அவங்க மூலியமாக நீங்கள் பணத்தை டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க அரசியலமைப்பு சட்டம்ன்றது வந்து டிரான்ஸ்பிட் ஆக்ட் கோர்ட்டு தான்றதுனால நீங்கள் அவங்ககிட்டே கொடுத்துருங்க. எங்களை கூப்பிட்டு பணம் போட சொன்னதுனால நாங்கள் 91 மாதங்கள் வந்து நாங்கள் வேலை பார்த்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சொத்துக்களை சேல் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்தியன் வங்கியில் வச்சுருக்கோம். ஸோ அந்த பணத்தை நீங்கள் டிரான்ஸ்பிட் சட்டத்துக்கு கீழே டிரான்ஸ்பிட்டுக்கு மாற்றி எங்களுக்கு மற்ற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. மேற்கொண்டு இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இல்லாமல் மேற்கொண்டு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதுரை சாரி சென்னை கோர்ட்டில் இருந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபிட் மதுரை கிளையில் இருக்கிற டிஎன்பிடி டிரான்ஸ்ஃபிட் கோர்ட்டுக்கு இந்த பணமும் சொத்துக்களும் அங்கேருந்து மாற்றணும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான கால அவகாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா வெறும் 3 வாரம் தான். வெறும் 3 வாரத்துக்குள்ளே இந்த பணம் எல்லாமே அவங்க அமுச்சு இதை வந்து நீங்கள் காலதாமதமின்றி இந்த பணத்தை நீங்கள் போட்டு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டரில் கொடுத்துருக்குறாங்க. இதை தமிழகம் பண்ணி பார்த்துருக்கேன், காமிச்சிருக்கேன். ஸோ ஆனால் வந்து இதை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாட் ஜிபிடியில் நீங்கள் போட்டு இந்த ஆர்டரை காப்பி பண்ணி கொஞ்சமாக போட்டு படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை இந்த ஆர்டர் நீங்கள் தமிழ்கிட்ட வச்சுருக்கீங்களா சார், அதை நீங்கள் படித்து காமிச்சிடலாம் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இப்போது என்ன போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் முக்கியமான குறிப்புகள் மட்டும் உங்களுக்கு நான் வந்து வேணால் ஷோ பண்ணி காமிச்சிடறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை போட்டிருக்காரு அந்த நிர்வாக குழு, இதில் பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாக குழு தலைவராக நான் நியமிக்கப்பட்டேன். மேலும் 91 மாதங்கள் அந்த பொறுப்பில் பணியாற்றி உள்ளேன். இதுவரை 12 அறிக்கைகள் தாக்கல் செய்து சொத்துக்களை விற்பனை செய்யப்பட்ட விவரங்களை அந்த விற்பனை தொகையிலிருந்து இந்தியன் வங்கி மதராஸ் உயர்நீதிமன்ற கிளையில் செயல்பட்டு நிலையான வைப்பு ஃபிக்ஸட் டெபாசிட் பற்றி விவரங்களை விளக்கியுள்ளேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த பணத்தில் சொத்தெல்லாம் சேல் பண்ணி நான் அதுக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தனிப்பட்ட மற்றும் பிற காரணங்களால் நிர்வாக குழுவின் தலைவராக தொடர முடியாத நிலை உள்ளது. எனவே இந்த உயர்நீதிமன்றம் என்னை நிர்வாக குழுவின் தலைவராக இருந்த பதவியில் இருந்து விடுவித்து நியாயம் வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது வந்து இதில் வந்து இத்தனை மாதம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்ச வேலையை நான் பண்ணி கொடுத்துட்டேன். என் சொந்த விஷயத்துக்காக மற்ற விஷயத்துக்காக நான் வந்து இந்த கமிட்டிலேருந்து பொதுவாகவே நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பால் வசந்தகுமார் ஐயா கொடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க அந்த கமிட்டியை டிஸார்டர் பண்ணி அதை டிரான்ஸ்ஃபிட்டுக்கு மாற்ற சொல்லி அவரே தான் கொடுத்துருக்காப்புல. ஸோ அதை அந்த அடிப்படையில் அவங்க அந்த டிரான்ஸ்ஃபிட்டுக்கு மாற்றிட்டாங்க. இது ஒரு விஷயம் அதில் குறிப்பிட்டிருக்காங்க, சரிங்களா? கொஞ்சம் காலையில் தூங்கி எழுந்து கொஞ்சம் பேச்சு இது மாதிரி தான் இருக்கும், யாரும் தப்பாக நினச்சிக்க பாருங்க, சரிங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த அடுத்த விஷயத்தை முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். இது ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? இதிலேயே பார்த்தீங்கன்னா வந்து கோரிக்கைகள் ஒரு நிமிஷம் தள்ளிக்கிறேன், அப்படி பாருங்கள். இல்லை நான் 3 வாரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த விஷயத்தை சொல்லிடுறேன். இது இன்னொரு விஷயம் கொடுத்துருக்காங்க. நிர்வாக குழு இதுவரை இந்தியன் வங்கி வைப்பு செய்துள்ள தொகைகளை முதலீட்டாளர்களின் தனித்தனி கோரிக்கைகளின் அடிப்படையில் நியாயமான விகிதத்தில் தேவையற்ற தாமதமின்றி வழங்கப்பட வேண்டும். மீதமுள்ள சொத்துக்களை விற்பனை செய்யப்பட்ட பின்னர் இறுதி நிலுவை கோரிக்கைகளை என்னது ஃபைனல் கிளைம் இருந்தால் அவை தீர்த்து கொள்ளலாம். அதை என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பணத்தை வந்து காலதாமதம் இல்லாமல் நீங்கள் பணத்தை போடுங்க. இருக்கிற பணத்தை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பிடிச்சிட்டே வாங்க. சொத்துக்கள் மீதி விற்காம சொத்துக்கள் இருக்குது இல்லையா, அந்த சொத்துக்களை பின்னாடியே நீங்கள் இது கொடுக்கும்போது கூடயே சேர்த்து அந்த சொத்தையும் நீங்கள் விற்க ஆரம்பிச்சிருங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டே வரோம். ஒரு 9 லட்சம் கஸ்டமருக்கு, ஒரு 5 லட்சம் கஸ்டமர், 10 லட்சம், சாரி 8 லட்சம் கஸ்டமருக்கு பணம் கொடுக்குறோம். லாஸ்ட்டில் நிற்குதுன்ற பட்சத்தில் அந்த சொத்துக்களை விற்றுட்டே வரீங்களே, அதை விற்று நீங்கள் மற்றவங்களுக்கு பணத்தை போட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்ருங்க. இப்போ இருக்கிற பணத்தை வச்சு ஆரம்பிங்கன்ட்டு தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ அதனால் வந்து அது ஒரு விஷயம். அதனால தான் நான் சொல்கிறேன்னா, எப்படி இருந்தாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும், சீக்கிரமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும்னு நான் போன வீடியோவில் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இது ஒரு விஷயம் அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் நான் பார்க்கலான்னு கேட்டேன்னா, மதுரை பொருளாதார குற்றப்பிரிவில் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜமௌலி அவர் தான் டிஎஸ்பி. ஸோ அவர்கிட்ட தான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணி நீங்கள் அவர் மூலியமாக அவர் தலைமையில் தான் நீங்கள் கொஞ்சம் இந்த கேஸை வழக்கை வந்து சரி பண்ணிவிட்டு கொண்டு போவாங்க. டிரான்ஸ்ஃபிட்டில் நீங்கள் சரி பண்ணி கொண்டு போவாங்க, உங்கள் பாதுகாப்பில் இருக்கட்டும், கண்காணிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஒரு சென்னை உயர்நீதிமன்ற கிளையில் உள்ள இந்தியன் வங்கி வைப்பு தொகை செய்யப்பட்ட அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா அமௌண்ட்டு 263,54,37,915 தொகையை இந்த கட்டளையின் நகலை பெற்ற நாள் முதல், அதாவது இந்த ஆர்டர் வாங்கின நாள் இருந்து 3 வாரங்களுக்குள் டிஎன்பிஏடி நீதிமன்றம் உள்ள CC number 9/2019 வழக்கின் கணக்கில் கிரெடிட் மாற்றப்பட வேண்டும். அதாவது 3 வாரத்துக்குள்ளே இந்த பணத்தை வந்து அவங்க வங்கிகளை அவங்களுடைய பார்வைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து டிரான்ஸ்ஃபிட் கோர்ட்டோட விஷயம். டிரான்ஸ்ஃபிட் கோர்ட்டை மாற்ற சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்தலாம் இல்லை. ஏன்னா வந்து முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் நான், மீதி வந்து இந்த ஆர்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. வந்து இதில் மெயினான விஷயம் அதான். இதில் ஏதாவது உங்களுக்கு ரிட் மனு ஏதாவது இருந்தால் நீங்கள் டிரான்ஸ்ஃபிட் கோர்ட்டில் கொடுத்து உங்கள் அந்த விஷயத்தை உங்களுடைய நிவாரணத்தை தேடிக்குங்க அப்படின்றதையும் அவங்க ஃபைனலாக சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி இந்த ஆர்டருடைய விஷயம். ஷார்ட்டாக சொல்லப்போனால், நான் கமிட்டியில் இருந்த விஷயத்தை நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொத்துக்களை விற்றுட்டேன், டிரான்ஸ்ஃபிட்டுக்கு மாற்றிட்டேன். 263,57,37,700 சில லட்சம் ரூபாய் வந்து பணம் வந்து இந்தியன் பேங்க்கில், சென்னை பேங்க்கில் இருக்குது. அந்த பணத்தை நீங்கள் டிரான்ஸ்ஃபிட்டுடைய இதுக்கு மாற்றிடுங்க. 3 வாரத்துக்குள்ளே மாற்றுங்க. அதே பேஸ் அதே வாக்கில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மாற்றின உடனே அந்த பணத்தை காலதாமதமின்றி நீங்கள் பணத்தை சீக்கிரமாக போட ஆரம்பிங்க. மீதி யாராவது பணம் பற்றாக்குறை இருக்கும்போது அது பணம் போடும்போது சைடில் நீங்கள் பண சொத்துக்களை விற்றுக்கிட்டே வாங்க. பற்றாக்குறைக்கு அந்த விற்ற சொத்துக்கள் வரத பணத்தை எடுத்து மற்றவங்களுக்கு போட்டு இந்த பணத்தை சீக்கிரமாக எல்லாருக்கும் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இது உத்தரவு விட்டுருக்காங்க. இப்போ அதுக்காக 3 வாரம் டைம் கொடுத்தோம் சொல்லி இப்போ ஒரு வாரம் கிட்டத்தட்ட போயிடுச்சு. இன்னும் இருக்குது 2 வாரம். இந்த 2 வாரத்துக்குள்ளே போயிடும். அதனால தான் சொன்னேன், டிசம்பர் ஜனவரியில் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி அவசரமாக வேலையை பார்ப்பாங்கன்றதுக்காக தான்.
எப்படி இருந்தாலும் அந்த டைமில் போகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரும் பயப்பட தேவையில்ல. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம். இப்போ எல்லா விஷயத்துக்கும் இன்றைக்கி வீடியோ வந்துடுச்சு. யாரும் பயப்படாமல் இருங்க. மற்ற மற்ற அப்டேட்டு என்னென்ன பண்ண போகிறாங்க, இதில் ஏதாவது இன்னும் காலதாமதத்துக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது சிக்கல் வராமல் இருக்குதா என்னன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இதுவே பொதுவான தகவலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.